தம்பி, நீ செங்கலை கொண்டு அங்க தட்டிட்டு வா, அதுக்குள்ள சிமெண்ட் என்ன ஏதுன்னு பார்த்து வைக்கேன். ஆ சரிண்ணே. இன்னைக்கு ஒரு நாளைக்குள்ள செங்கலை பூரா ஏத்திருண்ணே. ஆ ஆட்டோ ஆட்டோ.
வீட்டுக்குள்ளேயே படி போடுங்கன்னு சொன்னேன், அதுக்குன்னு இங்க சைட்ல இருக்கிற படியை பூரா உடச்சு தள்ளிட்டானுங்க. ஒரு ஏணியை கொண்டு வந்து வச்சிருக்கானுங்க. இதுல ஏறி வர முடியுதா? ஏம்மா, இந்த ஏணியில ஏறி வர்றதுக்குள்ள நாக்கு தள்ளுதே. அண்ணாச்சி, வேலை எப்படி போகுது?
வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோங்கக்கா.
இந்தாங்க அண்ணாச்சி, காப்பி எடுத்துக்கோங்க. காப்பியை குடிச்சிட்டு வேலையை பாருங்க.
நல்லதா போச்சு, காஃபியை கொண்டு வந்துட்டாங்க. இது குடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம்.
அண்ணாச்சி, கடையில ரெண்டு சம்சா வாங்கிட்டு வந்தேன், அதையும் எடுத்துக்கோங்கண்ணே. ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கோங்க, காப்பியும் எடுத்துக்கோங்க.
ஆ தேங்க்ஸுக்கா.
அண்ணாச்சி, வேலை முடிய எவ்வளவு நாள் ஆகும்?
இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கு, முடிய எப்படியும் ஒரு ஒன்றரை மாசம் ஆயிரும்.
அவ்வளவு நாள் ஆகுமா? நான் பத்து நாள்ல முடிஞ்சிரும்னு நினைச்சேனே.
ஏக்கா காங்கிரீட்லாம் போடணும்ல, போட்டு ரூம் எல்லாம் கட்டி முடிச்சு எல்லாம் செஞ்சு கடைசியில் உங்க கையில ஒப்படைக்கிறதுக்கு ஒன்றரை மாசத்துக்கு மேல ஆயிரும்க்கா.
அவ்வளவு நாள் ஆயிரும்ல?
ஆமாக்கா, அதான் எல்லாத்தையும் அண்ணன்ட்ட தெளிவா சொல்லிட்டேனே.
சொல்லிட்டீங்க சொல்லிட்டீங்க, அவர்கிட்ட சொல்லிட்டீங்க. இருந்தாலும் நான் ஒரு சந்தேகத்துக்கு கேட்டேன்.
அவசர அவசரமா செஞ்ச வேலை நல்லா இருக்காதுல்ல, அதனாலதான் பார்த்து பொறுமையா செய்தோம்.
ஆ சரி அண்ணாச்சி, நல்லா பார்த்து அழகா செஞ்சு கொடுத்துருங்க. பிள்ளைகளுக்காண்டி தான் மேலே ரூம் போடுதோம்.
ஆ சரிக்கா, அண்ணாச்சி சொன்னாரு, நாங்க எல்லாம் பார்த்து அழகா செஞ்சு கொடுத்துருந்தோம்.
மத்தியானத்துக்கு உங்களுக்கு சேர்த்து சோறு எதுவும் பொங்கணுமா?
ஐயோ அதெல்லாம் வேண்டாம்க்கா, வீட்டுல இருந்து டிஃபன் பாக்ஸ்ல போட்டு கொண்டு வந்துட்டோம், இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுக்கிடுவோம்.
அப்படியா, கொண்டு வந்துருவீங்களாக்கும்? சரி சரி, உட்காந்து சாப்பிட்டுக்கோங்க. எதுவும் வேணா சொல்லுங்க, கொண்டு வந்து தாரேன். சாம்பார் தான் வைக்க போறேன்.
ஐயோ வேண்டாம், சாம்பாருக்கு நம்மளுக்கு ஆகாது.
சரி, காப்பி குடிச்சிட்டு டம்ளர் ஒரு வாரமா வச்சிருங்க. பிறகு சாயந்தரம் காப்பி கொண்டு வருவேன்ல, அப்ப இதை எடுத்துக்கிடுதேன்.
ஆ சரிக்கா, நாங்க வச்சிருந்தோம்.
கீழே நிறைய வேலை கிடக்கு. துணியெல்லாம் துவைச்சு காய போடணும், பாத்திரத்தை கழுவணும், கடைக்கு போயிட்டு வரணும், நிறைய வேலை இருக்கு. நான் கிளம்பட்டா?
ஆ போயிட்டு வாங்கக்கா, நீங்க வேலையை பாருங்க, நாங்க இங்க முடிச்சிருந்தோம்.
ஐயோ கடவுளே, மறுபடியும் இந்த ஏணில இறங்கி போறதுக்குள்ள உயிரே போகுமே. கீழே இறங்கி வாரேன், நீ ஒதுங்கி நெல்லு, மேல உருண்டு உளுந்தா அட எகிரும் பல்லு. கடையில போய் நிறைய ட்ரெஸ் வாங்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு ஆபீஸ் வேற லீவ் விட்டுட்டாங்க, அதனால இந்த வேலையெல்லாம் இன்னைக்கே முடிச்சிடணும்.
உன்னை தென்றல் தீண்டவும் விட மாட்டேன், அந்த திங்கள் தீண்டவும் விட மாட்டேன், உன்னை வேறு கைகளில் தரமாட்டேன், நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன். ரோஜா ரோஜா.
அட கடவுளே, இந்த அரக்கருக்கே வந்துட்டானே.
என்ன நிமி மேடம் பஸ் ஸ்டாப்ல உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க?
நான் எங்க உட்கார்ந்த உனக்கு என்ன?
இல்ல இன்னைக்கு ஆபீஸ் லீவ் ஆச்சே, அதை இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களே ஏன்னு கேட்டேன்.
ஏன் இஷ்டம், நான் எங்க வேணா போவேன், அதெல்லாம் உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்ல.
ஏன் மேடம் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க, திடீர்னு ஏன் இப்படி நீங்க கோவப்படுதீங்க? என்னைய பார்த்தாலே எதிரி மாதிரி பாக்கீங்களே என்னத்துக்கு?
நீ ஃப்ரெண்டு மாதிரி நடந்துக்கிட்டீன்னா நானும் ஃப்ரெண்டு மாதிரி இருந்திருப்பேன். ஆனா நீ எப்ப பார்த்தாலும் லவ் பண்ணுதேன்னு சுத்திக்கிட்டு அலையுதே, அது எனக்கு பிடிக்கவே இல்ல.
ஓ இப்ப அதான் பிரச்சனையா, அதனாலதான் பேச மாட்டேங்கிங்களோ?
ஆமா, உன்கிட்ட எனக்கு பேச விருப்பம் இல்ல, இடத்த காலி பண்ணு.
பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க சரி, இடத்த காலி பண்ணுன்னு நீங்க சொல்லக்கூடாது. இது கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்டு, நான் எங்க வேணாலும் நிப்பேன், அதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது.
ஓ அப்படியா? நீ நெல்லு, எனக்கு என்ன வந்துச்சு? இப்ப பஸ் வரும், நான் கிளம்பி போயிருவேன்.
ஐயோ, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? இன்னைக்கு பஸ்ஸே வராது.
பஸ் வராதா? ஏன் வராது?
இன்னைக்கு பஸ் எல்லாம் ஸ்ட்ரைக்கு, இன்னைக்கு பஸ் வராது மேடம். நீங்க வண்டியில வாங்க, நான் கூட்டிட்டு போய் விடுதேன்.
ஒண்ணும் தேவையில்லை, பஸ் வரும், நான் போய்க்கிடுவேன்.
பஸ் வராது சொன்னா கேளுங்க.
பஸ் வரலன்னா நான் ஆட்டோ பிடிச்சு போறேன். ஆட்டோவும் வரலன்னா நான் நடந்தே போறேன். உன் கூடலாம் வரமாட்டேன்.
ஓ, அவ்வளவு தூரம் போயிட்டீங்களா? சரி சரி, எப்படியோ போங்க. மானா மதுரை மாமர கிளையிலே பச்சை கிளி ஒன்னு கேட்டது கேட்டது கேள்வி என்ன? என் கண்ணு ரொம்ப அழகா, என் ரெக்க ரொம்ப அழகா, இந்த கேள்வி என்ன கேட்டா என்ன நான் பாடுவேன்? ஊ லலல்லா ஊ லலல்லா.
ஐயோ கடவுளே, பாட்டு பாடி பாடியே இம்சை பண்ணுதானே. இவனை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்ய?
முதலையாவது ஒழுங்கா பேசிக்கிட்டு இருந்தா, வீட்டுக்கெல்லாம் வந்தா போனா இருந்தா. இப்போ என்னடான்னா பேசவும் மாட்டேக்கா, கோவப்பட்டுக்கிட்டே இருக்காளே.
சீ, இவனை பார்க்கவே கூடாது. நம்ம இந்த பக்கமா திரும்பி உட்கார்ந்துக்கிடுவோம்.
முகம் பார்க்க நானும் முடியாமல் நீயும் ஒரு முறையேனும் திருமுகம் காட்டு.
ஏ கடவுளே, இவன் கூட இருக்கிறத விட செத்துடலாம் போல இருக்கு. பாடா படுத்துதானே, பாட்டு பாடி பாடியே என்னை கொள்ளுதான். இதுக்கு நான் நடந்தே போயிருவேன்.
ஐயோ, எந்திரிச்சிட்டாளே, கோவப்பட்டா போல. நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்.
இவன் தொல்லை தாங்க முடியல, பேசாம ஊரை விட்டு ஓடிடலாம் போல இருக்கு.
கோவக்கார கிளியே என்னை கொத்தி விட்டு போகாதே, அருவாமனைய போல நீ புருவம் தூக்கி காட்டாதே. எம்மா.
ஜாக்கிரதையா இருந்துக்கோ. ஏப்பா வேலையை முடிச்சிட்டு வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிருது. ஐயோ சாரிக்கா, வீட்டுல யாரும் இல்லையே நினைச்சிட்டு காலை நீட்டி நான் பாட்டுக்கு படுத்துட்டேன். என்னடி லூசு மாதிரி பேசுதே? இது உன் வீடு, நீ எப்படினாலும் இருக்கலாம். எதுக்கு நான் வந்தோன்னு எந்திரிக்க? ஐயோ அப்படிலாம் இல்லக்கா, நீங்க வரும்போது நான் காலை நீட்டிட்டு படுத்துக்கிட்டு இருந்தேன், ஒரு மாதிரி இருந்துச்சு, அதான் எந்திரிச்சிட்டேன். நீ என் தங்கச்சி நான் சும்மா வாய் வார்த்தைக்கு சொல்லல, உண்மையாவே உன்னை என் தங்கச்சி அதை நினைக்க. அதனால நீ எப்ப பார்த்தாலும் உன் வீடு மாதிரி நினைச்சுக்கோ, இது அடுத்த வீடு நினைக்காத. ஆ சரிக்கா. சரி, இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு வந்தியே, ஸ்கூல் எப்படி இருக்கு? பிள்ளைகள் எல்லாம் எப்படி இருக்குதுங்க? ஏக்கா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. அப்படியாட்டி ஒரு பிரச்சனையும் இல்லையே? இல்லக்கா, எல்லா பிள்ளைங்களும் நல்லா அன்பா இருக்காங்க. ஆ சரிடி. ஏக்கா உங்களுக்கு வேலை எப்படி போச்சு? எனக்கு என்ன, வழக்கம் போலதான், பில்லு போடவும் பொருள் எடுத்து போடவும்னு நேரம் சரியா போயிட்டு. ரேஷன் கடை வேலைன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குமோ?
கஷ்டம் இல்ல டி, ஒரு ஆளு தேவைப்படுது. ஆளு போட்டா சரியா இருக்கும். நான் பில்லு போட்டேன்னா ஒரு ஆளு எடை போடுறதுக்கு இருந்தா நல்லா இருக்கும். எல்லாத்தையும் நானே செய்ய வேண்டியிருக்கு, அதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நான் வேணா எடை போடுற வேலைக்கு வந்துடட்டா? லூஸ் மாதிரி பேசாத டி. நீ எம்ஃபில் படிச்சுக்கிட்டு எடை போட்டுட்டு கிடப்பியா? ஒழுங்கா ஸ்கூல்ல வேலையை பாரு. தலைவர் சொன்ன மாதிரி உனக்கு காலேஜ்ல ஒரு லெக்சரர் வேலை வாங்கி தருவாரு. அது வரைக்கும் ஸ்கூல்ல பாரு, அதுக்கு பிறகு அங்க போய் சேர்ந்துரு. ஆ சரிக்கா. ஏதாவது சாப்பிட்டியா டி? வந்ததுல இருந்து சும்மா தான் உட்கார்ந்துகிட்டு இருக்கியா? ஆமாக்கா, இப்பதான் வந்தேன். சரி இரு, நான் போய் காபி போட்டு வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து குடிப்போம். வேண்டாம்க்கா, நீங்க உட்கார்ந்துருங்க, நான் போய் காபி போட்டுட்டு வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து குடிப்போம். உனக்கு காபி எல்லாம் போட தெரியுமா? அந்த மொட்டை மண்டைய வீட்டுல வேற என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தேன்? சமையல்காரி மாதிரி தானே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவனை பத்தி பேசாத, அவனை மறந்துரு. ஆ சரிக்கா, நான் போய் உங்களுக்கு காஃபி போட்டு கொண்டு வரேன். பாவம் இந்த பிள்ளை எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கு. அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்கிறதுக்காக அந்த மொட்டை மண்டை இந்த பிள்ளை என்னெல்லாம் பாடாப்படுத்தி இருக்கா. முதல்ல அவங்ககிட்ட இருந்து காப்பாத்தி இந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்.
இந்த மது இப்படி செய்வான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. வாய் செத்த பூச்சியா வீட்லயே கடந்தா. நான் என்ன சொன்னாலும் மண்டைய மண்டைய ஆட்டிக்கிட்டு ஏங்க ஏங்கன்ட்டு பேசாம கடந்தா. இப்ப எவ்வளவு தைரியம் இருந்தா வீட்டை விட்டு வெளியே போவா. எல்லாத்துக்கும் இந்த சில்பா தான் காரணம். அவ பேச்ச கேட்டுக்கிட்டு தான் இவ இப்படி ஆடுதா. அம்மா அப்பா இல்லாத பிள்ளையாச்சே, சரி அழகா இருக்காளேன்னு கெட்டி கூட்டி வந்து கூட வச்சிருந்தோம்னா எவ்வளவு திமிர் பிடிச்சவளா இருந்திருக்கா. நம்மளையே வேண்டான்னு தூக்கி போட்டு போயிட்டாளே, இவளை எங்க போய் நல்லா இருக்க போறா? அதுக்குன்னு அப்படியே சும்மாலாம் விட்டுற மாட்டேன். அவளை எப்படியாட்டு வீட்டுக்கு வர வைக்கணும். வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு திட்டம் போடணுமே, என்ன செய்யலாம்? ஆ, ஐடியா கிடைச்சிட்டு. இதுக்கு நம்ம செக்ரட்டரி தான் சரிப்பட்டு வருவா. சாரு, கொஞ்சம் உள்ள வாயேன்.
சொல்லுங்க சார்.
சாரு, நீ எனக்கு ஒரு உதவி பண்ணணுமே.
என்ன செய்யணும் சார்? சொல்லுங்க, செய்யறேன்.
நீ ஹாஸ்டல்ல தானே தங்கியிருக்க, கொஞ்ச நாளைக்கு எங்க வீட்டுல வந்து தங்க முடியுமா?
என்ன சார் திடீர்னு உங்க வீட்டுல வந்து தங்க சொல்லுதீங்க?
ஒரு உதவிக்காண்டி தான் கேட்கேன்.
உதவிக்காக உங்க வீட்டுல வந்து தங்கணுமா? எதுக்கு, என்ன ஏதுன்னு சொல்லுங்க.
என் பொண்டாட்டி உனக்கு தெரியும்ல?
ஆமா மது மேடம், எனக்கு நல்லா தெரியுமே.
ஆமா, அவதான் என்கிட்ட சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு போயிட்டா. வீட்டை விட்டு போனது காணாதுன்னு ஒரு விளங்காதவ வீட்டுல போய் இருக்கா. அவளை எப்படியாட்டு திருப்பி வீட்டுக்கு வர வைக்கணும். அதுக்கு தான் உன்னைய கூப்பிடுதேன். நீ என் கூட வந்து வீட்டுல இருந்தீன்னா, என் கூட வண்டியில போகும்போது வரும்போது வந்தீன்னு வச்சுக்கோயேன், அவ பொறாமப்பட்டு வீட்டுக்கு வந்துருவா. அதுக்கு தான் சொல்லுதேன், என் கூட வந்து தங்க முடியுமா?
உங்க வீட்டுல வந்து நான் எப்படி தங்க முடியும்?
ஏம்மா நடிக்கதாம்மா கூப்பிடுதேன், கொஞ்ச நாளைக்கு உதவி பண்ணுமா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு.
சரி சார், நீங்க எனக்கு பாசா இருக்கீங்க, அதனால நீங்க சொல்றதை செய்யறேன்.
ரொம்ப தேங்க்ஸுமா. சாயந்தரம் போகும்போது என் கூட வந்துருன்னு.
சார் சாயந்தரம்லாம் வர முடியாது, நாளைக்கு வரேன். என் துணி எல்லாம் ஹாஸ்டல்ல இருக்கு, எல்லாத்தையும் எடுத்துட்டு வரணும்ல.
ஆ சரிம்மா, எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு நாளைக்கு வந்துரு. நல்ல வேலை, இந்த பிள்ளைய வச்சே மது வீட்டுக்கு வர வச்சிடணும்.
மொட்டை மண்டையை நல்லா சிக்கிட்டா. அந்த மது பிள்ளை வீட்டை விட்டு வெளியே போயிட்டுல, எப்படியாட்டும் நம்ம இந்த மொட்டை மண்டையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்கேயே செட்டில் ஆயிட வேண்டியதான். ஹாஸ்டல் வாடகை நம்மளுக்கு மிச்சம். எல்லாரும் சோறு குழம்பெல்லாம் ஆக்கிட்டீங்களா? எங்க வீட்ல எல்லாம் ஒண்ணும் கிடையாதுப்பா. எங்க வீட்ல இன்னைக்கு வெறும் ரசம் தான். எங்க வீட்ல சாம்பாருப்பா, நான் வச்சு முடிச்சிட்டேன். மாலா, நீ குழம்பு வச்சியா இல்லையா? அந்த கதையை ஏன் கேக்கே? குழம்பு வச்சது ஒரு கதையம்மா. என்ன கதை சொல்லு கேப்போம். வெள்ளிக்கிழமையாச்சே, சரி சாம்பார் வைப்போம்னு நினைச்சேன். சாம்பார் வைக்கிறதுக்கு நினைக்க வேற செய்யணுமாக்கும், வச்சிட வேண்டியதானே. சாம்பார் வைக்க முருங்கைக்காய் வேணுமேனு யோசிச்சேன். அந்த நேரம் பார்த்து எங்க வீட்டுக்காரர் வீட்டில் இருந்தாரு. சரி பக்கத்து வீட்டு பங்கச்சக்கா மரத்துல முருங்கைக்காய் கிடக்கல, அதை பறிச்சு தாங்கன்னு கேட்டேன். என்ன சொன்னாரு? பறிச்சு தரமாட்டேன்னு சொல்லிட்டாரோ? பறிச்சு தரேன்னு மரத்து மேல ஏறினாரு. கால் வலிக்கு கீழே விழுந்து கையை சுளுக்கிட்டு. அட கடவுளே, பிறவு என்னாச்சு? பிறவு என்னாக, முருங்கைக்காய் கிடைக்கல. பிறவு இருந்த வெண்டைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் போட்டு குழம்பு வச்சேன். ஆடி பாவி, கீழே விழுந்த வீட்டுக்காருக்கு என்னாச்சுன்னு கேட்டா முருங்கைக்காய் கிடைக்கல, கத்திரிக்காய் போட்டு குழம்பு வச்சாங்க. அவரை பத்தி கேட்டியா? அவருக்கு ஒண்ணும் இல்லை, அவர் எந்திரிச்சு வேலைக்கு போயிட்டாரு. நான் குழம்ப பத்தி கேட்க நினைச்சிட்டு சொன்னேன். நெட்டச்சி, உங்க வீட்டுல என்ன குழம்பு?
வெள்ளிக்கிழமைன்னு எங்கள் வீட்டில் எழுதி வச்ச சட்டம். எப்போ பார்த்தாலும் எங்கள் அம்மா சாம்பாரை தவிர வேற ஒன்றும் வைக்க மாட்டாங்க.
எல்லாரையும் கேக்கியே, நீ என்ன குழம்பு வச்ச? இன்னைக்கு எங்க வீட்டுல வெஜிடபிள் பிரியாணி. அப்படி போடு, இன்னைக்கு தான் ராதா வீட்டுல ஒரு நல்ல சாப்பாடு சொல்லியிருக்கா. ரொம்பலாம் செய்யலட்டி, கொஞ்சமா தான் செஞ்சிருக்கோம். ஏமா உங்க வீட்டுல சாப்பாடு கேட்டு நாங்க வரமாட்டோம், பயப்படாத. ஐயோ அப்படியெல்லாம் நினைச்சு நான் சொல்லலக்கா. எங்க அத்தை சாப்பாடு செஞ்சாங்க, அரிசியை கொஞ்சம் குறைச்சு போட்டுட்டாங்க, அதனாலதான் சொன்னேன். சரி சரி, உங்க வீட்டு சாப்பாடை நீயே தின்னு, எங்களுக்கு வேண்டாம்.
லட்சுமி அக்கா, வீடு கட்டுதீங்க போல, எங்க யார்கிட்டையும் சொல்லவே இல்லை.
வீடெல்லாம் கட்டலட்டி, மேல ரெண்டே ரெண்டு ரூம் மட்டும் போடுதோம். அதையே எங்கிட்ட சொல்லலைன்னு தான் கேட்கும். எல்லாத்தையும் சொல்லுவீங்கல்ல, இந்த விஷயத்த சொல்லாம மறைச்சிட்டீங்க. மறைக்கணும்லாம் நினைக்கலட்டி, நானே காசுக்கு லோல் பட்டு லொங்கடிச்சிட்டு கிடக்கேன். ஒவ்வொன்றுக்கும் இழுத்து விட்டு எவ்வளவு செலவாகுது தெரியுமா? இப்ப என்னத்துக்கு திடீர்னு வீடு கட்டுதீங்க? துட்டு எதுவும் ரொம்ப வந்துச்சோ? அந்த கொடுமையை ஏண்டி கேக்கீங்க? துட்டெல்லாம் ஒண்ணும் வரல, நாங்களே கடன் வாங்கி கஷ்டப்பட்டு கட்டிக்கிட்டு இருக்கோம். கடன் வாங்கி கட்டுதீங்களா? அப்படி என்ன அவசரமா கட்டுதீங்க? பிள்ளையில ரூம் வேணும்னு வீட்டுல ஒரே சண்டை போடுதாளுக. ரெண்டு பேரும் சண்டையை தீர்த்து வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருது. இவளுகளுக்கு வழக்கு தீக்கவே எனக்கு நேரம் சரியா இருக்கு.
பிள்ளைகள்னா சண்டை போட தான் செய்யும்.
ஐயோ அத்தை பாட்டி, இவளுக்கு சின்ன பிள்ளைகள் மாதிரி சண்டை போட மாட்டாளுக, ஏதோ பத்து வருஷம் எதிரி மாதிரி சண்டை போடுவாளுக. அந்த பிள்ளைகளை பார்த்தா சண்டை போடுற பிள்ளைகள் மாதிரி தெரியலையே, நல்ல அமைதியெல்லாம் இருக்காளுக.
பார்த்தா தெரியாது டி, பார்த்தா தெரியவே தெரியாது. ரெண்டு பேரும் நல்லா ஊமை கொட்டா மாதிரி இருப்பாளுக. திடீர்னு ஆரம்பிச்சாளுங்கன்னு வச்சுக்கோயே, வீடே ரெண்டாயிரம். சண்டை போட்டு மண்டையை உடைச்சிட்டு தான் கிடப்பாளுக. ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க ரெண்டு பேரையும் நிக்க வச்சுட்டு கேள்வி கேட்காளுக. வீடு கட்டி தர போறீங்களா இல்ல நான் வீட்டை விட்டு போவாங்களுக. என்ன செய்ய, பிள்ளையெல்லாம் போயிட்டாளுக. அதனாலதான் சரி வீட்டை கட்டி கொடுத்துருவோம்னு முடிவு பண்ணிட்டோம். ஏமா லட்சுமி அக்கா பிள்ளைகள் இந்த அளவுக்கு பேசுமாக்கும்? பேசுவாளுகட்டி, அதெல்லாம் இந்த காலத்து பிள்ளைகள் எல்லாம் பேசத்தான் செய்யும். எம்மாடி, என் மவனும் திடீர்னு வந்து வீட்டை கட்டித்தான்னு கேட்டுட்டா நான் என்ன செய்ய? ஏக்கா ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இல்ல, தனியா ரூம் இருந்தா நல்லா தானே இருக்கும். ஆமா மாலா, நீ சொல்றது கரெக்டு தான். அப்படி நினைச்சுதான் சரி ரூம் போட்டு கொடுத்துருவோம்னு ஒரு முடிவு பண்ணி நானும் எங்க வீட்டுக்காரரும் சேர்ந்து வேலையில இறங்கணும். துட்டு ஒன்றும் கிடையாது. நான் ஒரு மூணு லட்ச ரூபா சேர்த்து வச்சிருந்தேன், சீட்டு போட்ட காசு. அதை எடுத்து கொடுத்து சரின்னு வேலையை ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு பிறகு என்ன செய்யன்னு தெரியல. நகையெல்லாம் வச்சு அடகு வச்சு தான் எல்லா வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. ஐயோ என்னக்கா சொல்லுதீங்க, நகையெல்லாம் வச்ச வேலை பாக்கீங்க? நாங்க கூட எதுவும் துட்டு வந்திருக்கோம், அதான் வீடு கட்டுதீங்கன்னு நினைச்சோம். துட்டு எங்கிட்ட இருக்கு? வர்ற காசு வாய்க்கு வயிற்றுக்கும் சரியா போயிருது. இங்க சேர்த்து வைக்க கூட ஒன்றும் கிடையாது. ஏதோ எங்க வீட்டுக்காரர் கொடுத்த காசெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் முடிச்சு ஒரு சீட்டு போட்டு வச்சேன். அதுல ஒரு மூணு லட்ச ரூபா கிடைச்சது. அது இருந்ததுனால இப்ப நாங்க ரூம் போட ரெடி ஆயிட்டோம். இல்லைன்னா அதுவும் நடந்திருக்காது. சீட்டு யார்கிட்ட போடுதீங்க? சேலக்கார பாட்டிட்டு தான் போடுதேன். அவங்க சீட்டு பிடிக்காகல்ல? அவங்க சீட்டு பிடிக்காகலாக்கும் சேலை மட்டும் தானே விற்காக நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இல்லட்டி சீட்டு பிடிக்காக, நல்ல ஆட்களுக்கு மட்டும் பிடிச்சி விடுவாங்க, எல்லாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. ஏத்தே நம்மளும் சேலக்கார பாட்டிட்டு ஒரு சீட்டு போடுவோமாத்தே, ஏதாவது காசு மொத்தமா வரும்ல, நகை எதுவும் வாங்கலாம்.
நானும் அதை தான் மட்டும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பென்ஷன் துட்டு எப்படியும் வருது, அது எப்படி வேஸ்ட்டாக தான் செலவாகுது. அது சீட்டுக்கிட்டு போட்டோம்னா கொஞ்சம் சேர்த்து வச்ச மாதிரி இருக்கும்ல.
ஆமா அத்தை பாட்டி, சேமிப்புன்னு ஒண்ணு இருக்கணும். அதுதான் நம்மளுக்கு கஷ்டமா இருக்கிற நேரத்துல கை கொடுக்கும். கரெக்டா சொன்னீங்க லட்சுமி அக்கா.
பிள்ளைகளுக்கெல்லாம் பரீட்சை முடிஞ்சு லீவ் விட்டுருவாங்கல்ல, எங்கேயாவது போகுமா?
நான்லாம் எங்கேயும் அசைய முடியாதுப்பா, வேலை நடந்துகிட்டு இருக்கு. நீங்க எல்லாரும் வேணா போயிட்டு வாங்க. எங்க போக, சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜைன்னு ஒண்ணு ஒண்ணா வந்துரும், அதுக்கே வேலை சரியா இருக்கும். ஆமா அது வேற இருக்குல்ல, தேவையில்லாத பொருளெல்லாம் இந்த நேரத்திலே கழிச்சு போட்டுற வேண்டியதான். வீடை பூரா சுத்தப்படுத்திடணும். பிறகு வீடு கட்டிட்டோம்னா அங்க தேவையான பொருளை மட்டும் ரூம்ல கொண்டு வைக்கிற மாதிரி இருக்கணும். எங்க வீட்டுல என் மவன் தான் குப்பையாக்கி போட்டு வச்சிருப்பான். அதை வெட்டுதேன் இதை வெட்டுதேன்னு பேப்பரை பூரா வெட்டி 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 அட்டைப்பட்டிகள்ல போட்டு போட்டு வைக்கான். அவன் என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேக்கான்.
பிள்ளைகள் அப்படித்தாண்டி இருக்கும், அதெல்லாம் போய் சத்தம் போட்டுக்கிட்டு நிற்காத.
நெட்டச்சி, உன் மாமியார் வந்திருக்காங்களாம்ல,
ஆமாக்கா வந்திருக்காங்க.
நீ போய் பார்த்துட்டு வந்தியா?
நான் எங்கே போய் பார்த்தேன், அவங்க தான் வந்தாங்க. வீட்டில் வந்து என்னைய பார்க்க வந்தாங்க.
பரவாயில்லையே, மாமியார் கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போனாலும் உன்னைய பார்க்க வந்துட்டாங்க பத்தியா?
நல்லா வந்தாங்க. ராமு கூட்டிட்டு வந்தாரு. அது வந்தது காணாதுன்னு அவரே எனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு சித்தியும் சித்தப்பாவும் எடுத்து கொடுத்தாங்கன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தாரு.
அப்படியா? ராமு தம்பி யாரையும் விட்டு கொடுக்க மாட்டாரு, அதனால அவங்க செஞ்ச மாதிரி செஞ்சிருக்காரு.
நான் எங்கள் அம்மா வீட்டில் இருந்து அங்கே போகிற வரைக்கும் ஆறு மாதத்துக்கு பாத்திரத்தை பூரம் கழுவாமல் போட்டிருப்பாங்களாம். நான் தான் போய் கழுவணுமா சவால் விட்டுருக்காங்க.
என்னது ஆறு மாசம் பாத்திரமா? வீடு நாரி போயிருமே, எதுக்கு இப்படி சொல்லுதாங்க?
ஏட்டி என் ஃப்ரெண்டை குறை சொல்லாத டி, அவ அப்படிலாம் செய்ய மாட்டா.
இவ்வளோ பேசுதீங்கல்ல, ஆறு மாதம் கழிச்சு என் பிள்ளைய தூக்கிட்டு நான் எங்கள் வீட்டுக்கு போவோம்ல, அப்போ நீங்கள் என் கூட வாங்க, வந்து பாருங்க, பாத்திரம் கிடக்கா இல்லையான்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
அத்தை பாட்டி அவ சொல்றது கரெக்டு தான். அவங்க மாமியார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே செஞ்சிரும்.
கனகாட்ட போய் நான் பேசுத முட்டி, அப்படிலாம் செய்ய மாட்டா.
எத்த நீங்க பேசினாலும் வேலைக்கு ஆகாதத்தே, அவங்க சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அன்னைக்கு அவங்கள கடத்திட்டு போயிருக்கும் போது இவ எப்படி துடிச்சு போயிட்டா தெரியுமா? எத்த எத்தேன்னு தெரு தெருவா தேடி அலைஞ்சு கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து விட்டுருக்கு. சரின்னு அன்னைக்கு ஒரு நாள் எல்லாருக்கும் பிரியாணிலாம் செஞ்சு கொடுத்து விட்டாங்க. அதோட சரி, அதுக்கப்புறம் மறுபடியும் வேதாள முருங்கை மரத்துல ஏறிட்டு மறுபடியும் மருமகளை ஏச ஆரம்பிச்சிட்டாங்க.
அவ ஏன் இப்படி இருக்கான்னு தெரியலையே.
என்னைய அவங்களுக்கு பிடிக்காது, அவ்வளோதான். அவங்க சம்மதம் இல்லாமல் ராமு என்னைய கல்யாணம் பண்ணிட்டாருல்ல, அதனால அவங்க என்னைய வெறுக்காங்க. நான் என்னதான் நல்லது பண்ணாலும் அவங்களுக்கு அது தப்பாக தான் தெரியுது.
இதுக்கு மேலே எப்படி இறங்கி போக முடியும்? வீட்டில் எல்லா வேலையும் செய்யுத, பொறுப்பை பார்த்துக்கிடுத, அவங்க சொல்கிற பேச்செல்லாம் கேட்கத்தான் செய்யுத. இதுக்கு மேலேயும் அடிமை மாதிரிலாம் இருக்க முடியுமா? அப்படியெல்லாம் அடிமை மாதிரி நடத்துனாங்கன்னா நீ எதிர்த்து பேசி விட்டுரு, பொறுத்து பொறுத்து போவாதே.
ராமு காண்டி தான் பார்க்கேன். ராமு சின்ன பிள்ளையில பாவம் அப்பா அம்மா இல்லாமல் கிடக்கும்போது இவங்க தானே வளர்த்தாங்க. அதனால அவரும் விட்டு கொடுக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு வாராரு. நான் அதனால அந்த மனுஷன் மூஞ்சிக்காண்டி பார்த்துக்கிட்டு இவங்கள சும்மா விட்டு வச்சிருக்கேன்.
அதுக்குன்னு ஒரு அளவுக்கு தானம்மா பொறுத்து போக முடியும். இப்படி போட்டு பாடா படுத்துனாங்கன்னா என்ன செய்ய முடியும்?
ராதாக்கா, பேசாம நீங்களும் நானும் மாமியாரை மாற்றிக்கிடுவோமா?
ஏங்க இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்களாக்கோ? உங்களை வீடு பூரா தேடிக்கிட்டு அலையுதேன்.
வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியல பட்டு, ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. அதான் இங்க வந்து உட்கார்ந்தேன்.
உங்களுக்காண்டி நல்ல எலும்பு போட்டு சூப்பு வச்சேன், இந்தாங்க குடிங்க.
சூப்பெல்லாம் ஒன்றும் வேண்டாம் பட்டு.
டாக்டர் என்ன சொன்னாருன்னு மறந்துட்டீங்களா? நல்ல சத்தானதா சாப்பிட்டு உடம்பு தேத்த சொன்னாரு.
நான் வெளியே போயிட்டு வரட்டா? எனக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது ஒரு மாதிரி இருக்கு. வெளியே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தேன்னா கொஞ்சம் நல்லா ஆயிருவேன்.
வேண்டாங்க, டாக்டர் உங்களை நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காரு.
ரெஸ்ட் தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம்ல. ஒரு வாரமா வீட்டில் தான் கிடக்கேன். எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. நான் வெளியே போயிட்டு வாரேன்.
சரி இந்தாங்க சூப்பு குடிங்க. குடிச்சு முடிச்சிட்டு வேணா கொஞ்சம் தூரம் இப்படியே நடந்துட்டு வாங்க.
ஆ சரி பட்டு, சூப்பு கொண்டா குடிச்சிட்டு போறேன்.
ரொம்ப தூரம் போக கூடாது சரியா? உங்களுக்குள்ள பக்கத்திலேயே நடந்துட்டு வந்துடணும்.
ஆ சரி சரி.
சரி நான் போய் சோறு பொங்குவேன், கொஞ்ச தூரம் நடந்துட்டு வந்துருங்க.
ஆஸ்பத்திரியில கடந்துட்டு வந்ததுல இருந்து வெளியே போகவே இல்லை, வீட்டுக்குள்ளேயே கிடக்கேன். இந்த பட்டு எங்கேயுமே உடமடைக்கா. நம்மளுக்கெல்லாம் ஒரு இடத்துல இருந்தா செட்டே ஆகாது. சிட்டுக்குருவி மாதிரி நல்லா சுத்தி சுத்தி பறந்துக்கிட்டே அலையணும். இந்த சூப்பை குடிச்சு நல்ல உடம்புல தெம்பு ஏத்திக்கிட்டு இன்னைக்கு ஊர் பூரா ஒரு ரவுண்டு போயிட வேண்டியதுதான்.
M M M M M M M M M. பட்டு கை பக்குவமே தனி. சூப்பு நல்லா சூப்பரா வச்சிருக்கா. மங்கம்மாவை பார்த்து ஒரு வாரம் ஆயிட்டு, இதுக்கு மேல பார்க்காம இருக்க முடியாது. நான் இந்த சூப்பு குடிச்சு முடிச்சிட்டு மொத வேலைய போய் மங்கம்மாவை ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருதேன். மங்கம்மாவை நினைச்சாலே மனசு சந்தோஷமா இருக்கே. சூப்பெல்லாம் பிறவு குடிச்சுக்கிடுவோம். முதல்ல போய் மங்கம்மாவை பார்த்துருவோம். மங்கம்மா மங்கம்மா நில்லு நில்லு நில்லு, மங்கம்மா மங்கம்மா சொல்லு சொல்லு சொல்லு. இந்த காஞ்சனாவை மிரட்டி பார்த்துட்டேன், அவளும் கேட்க மாட்டேக்கா. என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோங்க. அவன் அவட்ட போய் பேசினா அவளும் என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோங்க. சரி தலைவர் வீட்டுல போய் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவோன்னு போனா அந்த மனுஷன் என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோங்காரு. சரி அவர் பொண்டாட்டிட்டு சொல்லுவோன்னு பார்த்தா அவ அதுக்கு மேல குதிச்சுக்கிட்டு என்னைய அடிக்க வாரா. எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு என்கிட்ட சண்டைக்கு வராங்க. என்னமோ நான் எதிரி மாதிரி. இந்த கல்யாணத்தை எப்படி நடத்துதாங்கன்னு நானும் பார்க்கேன். கெட்டுன்னு புருஷனை வீட்டை விட்டு விரட்டிட்டு பிள்ளைக்கு நல்ல பணக்கார வீட்டுல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நல்லா செட்டில் ஆயிரலான்னு பாக்கா. நான் சும்மா விடுவேனா? நான் என்ன கோடி கோடியாவா கேட்டேன்? பத்தே பத்து லட்சம் தான் கேட்டேன். அதை கொடுக்கறதுக்கு இவங்களுக்கெல்லாம் கஷ்டமா இருக்கு. எனக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்காம இவங்க எப்படி கல்யாணத்தை நடத்துதாங்கன்னு பாக்கேன். இவங்ககிட்டலாம் சொன்னா ஒண்ணும் நடக்கல. பேசாம அந்த மாப்பிள்ளை பையனை போய் பாத்துட வேண்டியதான். அவங்ககிட்ட சொல்லி நீ கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு ஒரு திருடி, திருடிக்கிட்டு அலைஞ்சா அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லணும். அப்பந்தான் அவன் கல்யாணம் வேண்டான்னு விட்டுட்டு ஓடுவான். பணக்கார வீட்டு சம்மந்தம்னு திமிரு பிடிச்சி அலையுதா என் பொண்டாட்டி. நான் அவளை நான் நல்லா இருக்கவே விட மாட்டேன். எப்படியாவது உனக்கு எடுத்து விட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவேன். மறுபடியும் ஏங்க என்னால வாழ முடியல, நீங்க வந்து என்னைய காப்பாத்துங்க, நம்ம எல்லாரும் பழைய தொழிலுக்கு போவோம், நம்ம திருடி சந்தோஷமா இருப்போம்னு சொல்லி என் காலில் வந்து உள்ள வைக்கணும் இல்லையான்னு பாருங்க. இல்ல யார் நீ மூஞ்சுக்கு முன்னால வந்து குறுகுறுன்னு பாத்துக்கிட்டு இருக்க?
ரெண்டு ரூபா கொடு.
பிச்சைக்காரனா நீ? பிச்சை கேட்கறது இவ்வளவு திமிரா கேப்பியோ?
ரெண்டு ரூபா கொடு.
ஒத்த பைசா கூட தர முடியாது, இடத்த காலி பண்ணு.
ஓ ஓ ஓ ஓ ரெண்டு ரூபா கொடு, ரெண்டு ரூபா கொடு, ரெண்டு ரூபா கொடு.
ஏல குட்டி பிசாசே என்னை விடு. ஏம்மா என் மண்டை எதுக்குள்ள மண்டையிலேயே கடிக்க? மண்டை கடிச்சு மூளை உறிஞ்சு எடுத்துடாத.
ரெண்டு ரூபா கொடு, ரெண்டு ரூபா கொடு, ரெண்டு ரூபா கொடு.
இல்ல ரெண்டு ரூபா தானே தந்து தொலைக்க விடுல, மண்டையை விடு. ஏம்மா அந்த பொம்பளை வருது, இவ்வளவு நம்மளை காப்பாத்த சொல்லுவோம். ஏக்கா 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 என்னைய காப்பாத்துங்கக்கா, இந்த பையன் மண்டையை போட்டு கடிக்கா.
மாமா சாக்லேட்டு கொடு.
மாமா சாக்லேட்டா? ஏம்மா முதல்ல இந்த குட்டி சத்தங்கிட்ட இருந்து என்னைய காப்பாத்துமா.
சாக்லேட்டு கொடு மாமா.
ஏம்மா என்னைய முதல்ல காப்பாத்துமா, பிறகு சாக்லேட் தாரேன்.
ரெண்டு ரூபா கொடு, ரெண்டு ரூபா கொடு, ரெண்டு ரூபா கொடு.
மாமா சாக்லேட்டு தாங்க மாமா.
ரெண்டு ரூபா குடிக்கியா? உன் மண்டையை கடிக்கட்டா?
சாக்லேட்டு குடுக்கியா உன் மூக்க கடிக்கட்டா?
அட கடவுளே, ரெண்டு பைத்தியமா?